ஹாய், எங்கள் ஊர் திருவிழாக்காக என்னோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து it's day 2. நேற்றே கொடியிறக்கி திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு. ஸோ டுடே ஃபேமிலியாக நாங்கள் காரில் வெளியே சுற்ற கிளம்பிட்டோம். ஃபேமிலியாக வெளியே போனாலே மேக்ஸிமம் நம்ம கோயிலுக்கு தான் போவோம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் போனது பொத்தக்காலன் விலைன்னு ஒரு ஊர். இங்கே திருக்கல்யாண மாதா ரொம்பவே ஃபேமஸான ஒரு கோயில். இங்கே உள்ள மாதா குறிப்பாக வந்து ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாதவங்க ப்ரே பண்ணாங்கன்னா உடனே கல்யாணம் ஆயிருமா. அந்த அளவுக்கு இந்த கோயில் ரொம்பவே ஃபேமஸ். அண்ட் அங்கே கொஞ்ச நேரம் நல்லா உட்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த சர்ச் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஒரு சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணல, உடனே அந்த சர்ச்லேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் போன கோயில் வந்து மணல் மாதா கோயில். இந்த சர்ச் போகிற வழியில் உள்ள ஒரு சில பிளேசஸ் வந்து தாமிரபரணி சிங்கம் மாதிரியான மூவிஸில் ஒரு சில சீன்ஸ் மட்டும் ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் என் ஹஸ்பண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். அண்ட் இந்த ரெண்டு சர்ச்சுமே ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. அதனால் நானே ஒரு டூரிஸ்ட் கைடாக மாறிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டுட்டு இருந்தார். அண்ட் இங்கே கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு லஞ்சு சாப்பிட போயிட்டோம். அம்மா எல்லாருக்காகவும் வீட்டிலேருந்தே லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. மீன் குழம்பு, மீன் கட்லெட்டு, இறால் ஃப்ரைன்னு செம்ம சாப்பாடு. நல்லா சாப்பிட்டு தெம்பேற்றிட்டு எல்லாருமே ஊஞ்சல் விளையாட போயிட்டோம். வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே ஜாலியாக ஊஞ்சல் விளையாண்டுட்டு இருந்தோம். அண்ட் அங்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த ரெண்டு நாளுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்ததை விட செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். இதோட சேட் பார்ட் என்னென்னா, நான் இன்றைக்கி சென்னை கிளம்புறேன். ஸோ அப்பா அம்மாக்கெல்லாம் பாய் சொல்லிவிட்டு அப்படியே நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.